அதிமுகவின் தனிப்பெரும்பான்மைக்கு தடையாக பாஜக பிளான், ஐம்பதுக்கும் அதிகமான தொகுதிகள் ஆசை, கூட்டணியில் மோதலா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டுல அதிமுக கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி அதாவது பாஜக ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை கேட்க திட்டமிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இது அரசியல் பரப்புல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் பாஜக இருபது தொகுதிகளில் போட்டியிட்டு வெறும் நாலு இடங்கள்ல மட்டும்தான் வெற்றி பெற்றுச்சு. அந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு இப்ப ஐம்பதுக்கும் மேலான தொகுதிகளுக்கு பேரம் வைக்கும் பாஜக அதிமுகவுடன் பேச்சுவார்த்தைகளை தொடங்கி இருக்கு. இது ரெண்டு கட்சிகளோட உறவுலையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இருந்தாலும் ரெண்டு தரப்புல இருந்தும் இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவுமே வரல. ஆனா இந்த பேச்சுவார்த்தைகள் எந்த முடிவுக்கு கொண்டு செல்லப்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அரசியல் வட்டாரங்கள்ல அதிகரிச்சு வருது. பாஜக கேட்கிற தொகுதி எண்ணிக்கை அதிமுக தரப்புல எவ்வளவு ஏற்கப்படும் அப்படிங்கிறது சீக்கிரமாவே தெரிஞ்சிரும். ஏன்னா தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது எப்பயுமே கடுமையான பேச்சுவார்த்தையா தான் இருக்கும். அவங்களோட பலத்தையும் எதிர்கால திட்டங்களையும் மனசுல வச்சுக்கிட்டு ரெண்டு கட்சிகளும் ஒருமித்த முடிவுக்கு வர வேண்டியது இருக்கு. கூட்டணியில முதல்வர் வேட்பாளர் யார் அப்படிங்கிற குழப்பமும் இப்ப இருக்குது. பாஜக கூட்டணியில இருக்கிற டிடிவி தினகரன் சமீபத்துல இத பத்தி கருத்து தெரிவிச்சப்ப, தேசிய ஜனநாயக கூட்டணி என்றாலே அது கூட்டணி அமைச்சரவையே என்பது எனது புரிதல். முதல்வர் வேட்பாளர் யார் என்பது கூட்டணியினரின் கூட்டு முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் ஜெயலலிதா இல்லாத நேரத்துல கூட்டணி ஆட்சியே சிறந்தது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு பதில் கொடுத்த எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷா தமிழகம் வந்தபோது தெளிவாக சொன்னார், அதிமுக தலைமையில் தான் கூட்டணி அமையும், முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் அப்படின்னு உறுதியா சொல்லியிருக்காரு. இதுல கூட டெல்லி எடுக்கும் முடிவுகள் தான் இறுதி. அமைச்சர் அமித்ஷா கூறியது தாண்டி யாரும் வேறு வகையில் பேசக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தி இருக்காரு. அமித்ஷாவும் இதை உறுதி செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பிரதமர் மோடி தலைமையிலையும் தமிழகத்துல எடப்பாடி பழனிசாமி தலைமையிலையும் சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல நாங்கள் ஆட்சியில் பங்கு பெறுவோம் அப்படின்னு பதில் கொடுத்திருக்காரு. இதனால ஒரு முக்கியமான கேள்வி எழுந்திருக்குது. பாஜக இந்த அளவுக்கு அதிக தொகுதிகள் கேட்கறது அதிமுக தனி பெரும்பான்மை பெறாம இருக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துடனா? ஏன்னா அதிமுக தனியா பெரும்பான்மை பெற்றா பாஜக ஆட்சியில பங்கு பெற முடியாது. இதெல்லாத்தையும் மனசுல வச்சே பாஜக இப்ப ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை கேக்குதா அப்படிங்கிறது தான் இப்ப அரசியல் சர்ச்சையின் மைய கேள்வியா இருக்குது. இது அதிமுகவுக்கே எதிரான சூழ்நிலையா, இல்ல ரெண்டு கட்சிகளுக்கும் சக பிரயாணிகளாக வெற்றியை நோக்கி செல்வதற்கான அடுத்த கட்டமா? இது எல்லாத்துக்கான விடையும் வரும் நாட்கள்ல தெளிவாகும். அரசியல் பார்வையாளர்கள் இந்த விவகாரத்தை கவனமா பார்வையிட்டு வர்றாங்க.